ஒரே வருடத்தில் நானூறு கோடி ரூபாய் வருமானம். சினிமாவில் இருந்து விலகி பிசினஸில் கொடி கட்டி பறக்கும் பிரபல நடிகை. சினிமாவில் ஃபேமஸாக நடித்து வந்த நடிகை ஒருவர் நடிப்புக்கு முழுக்கு போட்டு பிசினஸில் இறங்கி ஒரே வருடத்தில் நானூறு கோடி ரூபாய் சம்பாதித்துள்ளார். cinema கொடிகட்டி பறக்கும் நாயகிகள் அதில் கோடி கோடியாய் சம்பாதிக்கும் பணத்தை பல்வேறு தொழில்களில் முதலீடு செய்வதையும் வழக்கமாக வைத்துள்ளனர். அந்த வகையில் தமிழ் திரையுலகில் டாப் ஹீரோயினாக இருக்கும் nayanthara lip balm, nine skin போன்ற நிறுவனங்கள் மூலம் கோடி கோடியாய் வருமானம் ஈட்டி வருகிறார். இது தவிர ஃபெமினைன், டிவைன் ஃபுட்ஸ், சாய்வாலே போன்ற நிறுவனங்களிலும் அவர் முதலீடு செய்திருக்கிறார். nayanthara வை போல் நடிகை சமந்தாவும் சொந்தமாக சாகி என்கிற ஜவுளி நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இது தவிர மழலையர் பள்ளி ஒன்றையும் நடத்தி வரும் சமந்தா இ காமர்ஸ் நிறுவனத்திலும் முதலீடு செய்திருக்கிறார். அண்மையில் தயாரிப்பு நிறுவனம் ஒன்றையும் தொடங்கி அதன் மூலம் படங்களை தயாரிக்க தொடங்கியிருக்கிறார் சமந்தா. ஆனால் இவர்களை விட பிசினஸில் இரண்டே ஆண்டுகளில் நானூறு கோடி ரூபாய் வருமானம் ஈட்டிய நடிகையை பற்றி தான் இந்த தொகுப்பில் பார்க்க உள்ளோம். அவர் பெயர் ஆஷ்கா கொராடியா. இவர் ஹிந்தியில் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டு முதல் தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து வருகிறார். ஜி டிவி, சோனி டிவி என பல்வேறு முன்னணி சேனல்களில் ஒளிபரப்பான தொடர்களில் நடித்து ஃபேமஸான கொராடியா கடைசியாக இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் ஒளிபரப்பான தாயன் என்கிற தொடரில் நடித்தார். அதன் பின்னர் நடிப்புக்கு முழுக்கு போட்ட நடிகை ஆக்ஷா கொராடியா பிசினஸில் களமிறங்கினார். ரெனி என்கிற அழகு சாதன பொருட்கள் விற்பனை செய்யும் நிறுவனத்தை தொடங்கினார். அவர் தொடங்கிய அந்நிறுவனம் இரண்டே ஆண்டுகளில் நூறு மில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் எட்நூற்று முப்பத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பை எட்டியது. குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நிதியாண்டில் மட்டும் ஆக்ஷா கொராடியாவுக்கு சொந்தமான ரெனி நிறுவனம் நானூறு கோடி ரூபாய் வருவாய் ஈட்டியிருக்கிறது. ஒரு தொழில் முனைவோராக ஆக்ஷா கொடிகட்டி பறப்பதை பலரும் வியப்புடன் பார்த்து வருகின்றனர். நடிகைகள் nayanthara, சமந்தா போன்றவர்களே பிசினஸில் இந்த அளவுக்கு சோபிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.